உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ சாய்பாலாஜி நகர், puzhal அருகே விளாங்காடுபாக்கம். பத்து நிமிட தூரத்தில் MADHAVRAM மெட்ரோ ரயில் உள்ளது. redhills பஸ் நிலையம் ஐந்து நிமிட தூரம்தான். இது உங்கள் வேலைக்கும் வாழ்க்கைக்கும் மிக அருகில் இருக்கும் இடம். இந்த வீடுகள் உங்கள் கனவுகளை சாத்தியமாக்க காத்திருக்கிறது. இதுவரை நீங்கள் கேட்ட விலையிலேயே மிக தரமான வசதியான வீடு இப்போது கிடைக்கிறது. ஏன் இந்த வீடு இவ்வளவு குறைந்த விலைன்னு கேக்குறீங்களா? சொல்லிடுறேன். இந்த பகுதியில் நாங்கள் ஒரு வீடு மட்டுமல்ல, பல வீடுகளை ஒரே நேரத்தில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் அதிக அளவிலான கட்டுமானத்தின் லாப நன்மை நேரடியாக உங்களுக்கே போகுது. இந்த வீடு இரு படுக்கை அறைகள், விசாலமான ஹால் மற்றும் சமையல் அறையுடன் அமைந்துள்ளது. கட்டுமான தரம் கண்டு அதிர்வீங்க. வாஸ்து முறைப்படி உருவாக்கப்பட்டு புதுசு புத்தாடையாக குடியரங்குக்கு தயாராக காத்திருக்கிறது. இரண்டு விசாலமான படுக்கையறைகள், பெரிய ஹால், வசதியான சமையலறை, கட்டுமான தரத்தில் எந்த அளவிலும் தளர்ச்சி இல்லாமல் வாஸ்து முறைப்படி பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. விலை கேட்டு வாய பிளந்துடுவீங்க. இந்த அழகான புதுமையான வீட்டின் விலை வெறும் முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் தான். அறுநூறு சதுர அடியில் நிலப்பரப்பு, எண்ணூறு சதுர அடியில் தரமான கட்டுமானம், சிஎம்டிஏ அங்கீகாரம் மற்றும் வங்கி கடன் வசதியுடன். அது மட்டுமல்லாமல் இருபத்து ஆறு லட்சம், நாற்பத்து எட்டு லட்சம் போன்ற விலையிலும் உங்கள் வசதிக்கேற்ப கட்டித்தரப்படும். இந்த பகுதி மிக அருகாமையில் பள்ளி, கல்லூரிகள், ஏடிஎம், மருத்துவமனை எல்லாமே உள்ளது. மிக அதிக அளவில் வளர்ச்சி அடைந்து கொண்டிருப்பதால் எதிர்காலத்தில் இது சிறந்த முதலீடாகவும் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடுகள் பார்க்க ஆர்வமாக இருக்கின்றீர்களா? உடனே எங்களை தொடர்பு கொள்ளவும். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்காக நம்ம வீடு real estat வழங்கும் சிறப்பம்சங்கள்: தரமான கட்டுமானம், குறைந்த விலை, உடனடி குடியேறும் வசதி. அடுத்ததென்ன? உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து வீடு பாருங்கள். கையில் ஐந்து லட்சம் இருந்தாலே போதும், உங்கள் கனவு வீடு சாத்தியமாகும். நம்ம வீடு real estat, உங்கள் கனவை நனவாக்கும் இடம். அதிகம் யோசிக்காதீங்க. இதுவே உங்கள் வாழ்க்கையின் பெரிய மாற்றம் ஆகலாம். நன்றி.